மகர ராசிக்குரிய இவ்வார கோச்சார பலன்களை தற்பொழுது பார்க்கவிருக்கின்றோம். முதலில் பொது பலனாக பார்க்கின்ற பொழுது ராசிக்கு மூன்றிலே சனி மிக சிறப்பாக தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதியில் சஞ்சாரம் செய்வதும், ஐந்தாம் இடத்துக்குரியிலே சுக்கிர பகவான் யோகாதிபதி ரிஷபத்தில் ஆட்சி பெற்றிருப்பதும், உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் யோகாதிபதியான புதன் அமர்ந்து உங்கள் ராசியை பார்ப்பதும், சனியோ புதனுடைய வீடான உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதும், ராசியும் ஒன்பதாம் இடமும் ஐந்தாம் இடமும் மிகவும் பலம் பெறுகின்றது. சனி புதன் பார்வை பரிவர்த்தனை, ஐந்திலே சுக்கிரன் ஆட்சி. அதே சமயத்தில் ஆறிலே சூரியன் வெற்றிகளை தருவார். எட்டிலே செவ்வாய் இருப்பதனால் கோபத்தை தருவார். இருப்பினும் அந்த கோபம் அறிவுக்கு சத்துரு என்பதை அறிந்தவரையிலே நீங்கள் பொதுவாக மகர ராசியிலே பிறந்தவர்கள் சிறந்த நிர்வாக திறமை கொண்டவர்கள், தன்னிச்சு செயல்பட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது உழைக்கும் வர்க்கத்தின் பிரதிநிதி சனீஸ்வரரை ராசியாதிபதியாக பெற்ற நீங்கள் எப்படி எந்த இடத்தில் செயல்பட வேண்டும் என்பதிலே நீங்கள் திறமை வாய்ந்தவர் என்பதனால் கோபமில்லாமல் பார்த்து கொள்வது நல்லதுதான். ஆனாலும் இந்த வாரம் பொறுத்தவரை சுக்கிரன் உங்களுக்கு ஐந்திலே இருந்து உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமாகப்பட்ட விருச்சிக ராசியை பார்க்கிறார். அதே சமயத்தில் செவ்வாய் அவ்வீட்டுக்கு அதிபதி எட்டில் அமர்ந்து நான்காம் பார்வையால் லாபஸ்தானத்தை பார்ப்பதனால் எந்த ஒரு விஷயத்திலும் தெளிவான முடிவுகள், திறமையான செயல்கள், அவற்றிலே வெற்றிகளும் வெற்றி பாராட்டுகளும் சமூகத்தில் மதிப்பு அந்தஸ்தையும் உயரக்கூடிய ஒரு யோகமான வாரம். மொத்தத்தில் மகர ராசியை பொறுத்தவரை யோகாதிபதிகள் பலமாக இருந்தாலே அது ஒரு சிறப்பு. அப்படி பார்க்கின்ற பொழுது சுக்கிரன் புதன் சிறப்பாக இருக்கின்றார்கள். சனி புதன் பார்வை படுவது என்பதனால் பொருளாதாரத்தில் முன்னேற்றம், நல்ல உடல்நல ஆரோக்கியம், அதே சமயத்தில் உங்களுடைய எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் திறன் ஆறிலே சூரியன் இருப்பதினால் என்று காரிய வெற்றிகள் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கிறது. அவை உங்களுக்கு மட்டுமல்ல எனக்கும் மகிழ்ச்சி அளிக்கின்றது. அடுத்து துறை ரீதியாக பார்க்கின்ற பொழுது தொழில் வியாபாரம். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு 10க்குரியவர் சுக்கிர பகவான். அவர் ஐந்தில் மற்றொரு வீடத்தில் ஆட்சி பெற்றிருக்கின்றார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அதே சமயத்தில் உங்களுக்கு லாபஸ்தானத்தை செவ்வாயும் பார்க்கிறார் என்று 10ஆம் இடம் மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. இவற்றில் சனி புதன் பார்வை தொடர்பு பரிவர்த்தனை தொடர்பு என்பதனால் பொருளாதார முன்னேற்றம் மிக சிறப்பாக இருக்கும். எடுக்கின்ற காரியத்தில் அதிர்ஷ்டலட்சுமியின் அருள் இருக்கின்றது. பொருளாதார வரவு சிறப்பாக இருக்கும். செலவுகளும் கட்டுக்குள் இருக்கும். வீண் தேவையற்ற செலவுகள் இருக்காது, எதிர்பாராத செலவுகள் இருக்காது. ஆரோக்கியமும் மிக சிறப்பாக இருக்கும் என்று இந்த வாரம் தொழில் வியாபாரத்தில் மேன்மையும் பொருளாதார உயர்வையும் நீங்கள் பெறுவீர்கள். அடுத்ததாக உத்தியோகம் என்று பார்க்கின்ற பொழுது உயர் அதிகாரிகளினால் நட்புறவு இருக்கும். கோபம் வேண்டாம். ஆனால் அதே சமயத்தில் எடுக்கின்ற முயற்சிக்குரிய அங்கீகாரத்தை நீங்கள் பெறுவீர்கள். ஆறிலே சூரியன் சிறப்பாக இருப்பதனால், பலம் கொண்ட நிலை இருப்பதனால் இந்த பதிவின் முழுமையான வீடியோவை பார்க்க விரும்பினால் கீழே இருக்கின்ற டிஸ்கிரிப்ஷனிலே லிங்க் பட்டன் இருக்கின்றது. அவற்றை கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம்.